ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு ரிஷபராசிக்கார பிள்ளைகளே, இனி வரப்போகும் ஆகஸ்ட் மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகின்றது, இனி வரப்போகும் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க போகிறீர்கள் என உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சனி கிரகம் தனது சொந்த ராசியில் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்க போகிறார். கடினமாக உழைக்க வேண்டிய நேரமாகவும் இது இருக்கும். ஆனால் உங்களால் கடின உழைப்பினை நிச்சயமாக கொடுக்க முடியாது. இதன் காரணமாக உங்கள் உடல் நலம் பலவீனமடையலாம் மற்றும் நீங்கள் சோர்வாக கூட காணப்படலாம். ஆனால் உங்கள் வேலை அற்புதமாக இருக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்படலாம் மற்றும் மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சி அடையக்கூட நேரம் இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களே, நீங்களே நம்ப முடியாத அளவிற்கு கடினமாக உழைத்து நீங்கள் வேலையை செய்ய போகிறீர்கள். அந்த அளவிற்கு கடினமான வேலையையும் செய்ய இந்த மாதத்தில் நீங்கள் தயாராக இருக்க போகிறீர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு 7வது வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் இருந்து 7வது வீட்டில் பார்ப்பார். குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் 7வது வீட்டை பார்ப்பதால் உங்கள் வணிகத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு முன்னேற்றத்திற்கான நிலைகள் கூட உருவாகலாம். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும் மாதமாகவும் இது இருக்கும். இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடும். இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம் 5ஆம் வீட்டில் நீடிப்பதால் ரிஷபராசி மாணவர்கள் படிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் குரு கிரகம் மாதம் முழுவதும் 5வது வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல விஷயமாக இருக்கிறது. இது அறிவை பெறுவதற்கான உங்கள் ஆர்வத்தை தணிக்கும். நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டியின் ஆதரவை பெறலாம் மற்றும் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உங்கள் படிப்பு நன்றாக இருக்கக்கூடும். 2ஆம் வீட்டின் அதிபதியான புதன் உங்கள் ஜாதகத்தில் 4வது வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடும். பரஸ்பர அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் மேலோங்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களிடையே அன்பு அதிகரிக்கக்கூடும். வீட்டில் புதிய விஷயங்கள் நடக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. சொத்து யோகம் ஒருவருக்கு ஒருவர் உண்டாகலாம். அது மட்டும் இன்றி ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு சில சுப செயல்பாடுகள் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நீங்கள் காண முடியும். மகிழ்ச்சியும் மன நிம்மதியையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதமாகவே இது உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் கேது கிரகம் இருப்பதால் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில் சிரமம் ஏற்படலாம். ரிஷபராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்கள் உறவின் கண்ணியத்தை நீங்கள் சந்தேகிக்க கூடும் என்பதால் உங்கள் உறவுக்கு இடையில் தவறான புரிதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. எனவே அதனை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் காதலியை நீங்கள் நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்கள் உறவில் எந்த விதமான தவறான புரிதல்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அது உறவில் உள்ள கண்ணியத்தை கெடுக்கும். இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து செல்வாக்கை செலுத்துகிறார்கள் மற்றும் சனியும் ஏழாவது வீட்டில் பார்வையை செலுத்துகிறார். இது திருமண வாழ்க்கையிலும் உங்களது காதல் உறவுகளிலும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. உறவில் போதுமான நேரம் கொடுக்க வேண்டும் மற்றும் ஒருவருக்கொருவர் தேவைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்களே, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தக்கூடிய நேரமாக இதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அரசாங்க துறையில் லாபம் அதிகரிக்கும் மற்றும் 11ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் ஒட்டுமொத்த வருமானமும் உயரக்கூடிய மாதமாகவே இது இருக்க போகின்றது. மற்றும் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பொருத்தமான பணமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இது இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் வக்ர சனி செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுவார். மேலும் வருமானத்தை சரியான முறையில் பயன்படுத்தவும் இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். அவர்கள் தங்கள் பணத்தை ஆடம்பர பொருட்கள், வீட்டு அலங்காரம் மற்றும் தொடர்புடைய வீட்டு தேவைகளுக்கு செலவிடுவார்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் நான்காவது வீட்டில் தங்கி சனியின் பார்வை அவர் மேல் படுவதால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்து நேரத்தை செலவிட வேண்டியும் வரும். ஆகஸ்ட் 16 முதல் சூரியன் சுக்கிரனுடன் இருப்பதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் இது போன்ற சூழ்நிலைகளில் ராசி அதிபதி சுக்கிரன் சனி மற்றும் சூரியனின் செல்வாக்கின் கீழ் வரக்கூடும் மற்றும் செவ்வாயின் தாக்கத்தால் நீங்கள் பாதிக்கப்படவும் கூடலாம். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று கழுத்தில் ஸ்படிக நெக்லஸ் அணிவதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து நீங்கள் விலகி இருக்கலாம். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கான குறைகள் அனைத்தும் நீங்கி நிச்சயமாக நன்மைகளாகவே உங்களிடம் வந்து சேரும்.
என் அன்பு பிள்ளைகளே, இந்த மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. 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 ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.